அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல எப்படி வேணாலும் வந்து எதை செஞ்சாவது வந்து அண்ணன் சீமானை வந்து வீழ்த்திடணும், நாம் தமிழ் கட்சி வீழ்த்திடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல பேர் இறங்கியிருக்கிறானுங்க. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அண்ணன் ஜெகதீச பாண்டியன் நம்ம கட்சியில் இருக்கிற வரைக்கும், நம்ம கட்சியில இருந்து அண்ணன் வந்து விரட்டி விட்டதுக்கு அப்புறம் அதே ஜெகதீச பாண்டியன் பல நாட்கள் வந்து அண்ணன்ட்ட வந்து கட்சியில வந்து சேரணும், அண்ணன் நான் தெரியாம செய்துட்டேன், என்னை எப்படியும் நீ சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அழுதாரு, கெஞ்சினாரு, ரொம்ப நாள் வந்து காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமும் கூட அண்ணன் வந்து சேர்த்துக்காம போடா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அதுக்கப்புறம் வந்து தன்னோட உண்மையான சுயரூபத்தை வந்து காட்ட ஆரம்பிச்சார் ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கிறது பல பேரும் சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டேன். அப்போ கூட நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இல்லை அண்ணன் வந்து அப்பெல்லாம் இருக்க மாட்டாரு, என்ன இருந்தாலும் ஜெகதீச பாண்டியன் வந்து அண்ணன் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நட்புல இருந்தாரு. அவர் வந்து அண்ணனை வந்து எது வேணாலும் பக்கத்துல இருந்தப்ப எது வேணாலும் செய்திருக்கலாம். ஆனா அவர் என்ன செஞ்சுட்டு இருந்திருக்காருன்னா, தமிழ் தேசியத்தோட அரசியலை சிதைக்கிற வேலையை அவர் செய்துட்டு இருந்திருக்கிறாரு. அதனாலதான் ஜெகதீச பாண்டியன் வந்து இந்த பகையாளி குடியை வந்து உருவாடி கெடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வேலையை வந்து ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருந்திருக்கிறாப்புல. அதனாலதான் வந்து இந்த கட்டமைப்பு குழு அப்படிங்கிற அந்த ஒரு இதுல வந்து இவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருந்து பல பகுதிகள் வந்தாரு. வந்து வந்து அங்கே கட்டமைப்புகளை வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து நான் தான் வந்து க கொண்டு போய் சேர்க்க போறேன், அதை சரியா வந்து கட்டி அமைக்க போறேன், நான் கட்சியை வந்து நான் மிக பெருசா கொண்டு போக போறேன் அப்பெல்லாம் வந்து பல வேடங்கள் போட்டாரு. ஆனா அதுல வந்து அடுத்த கட்டத்துக்கு யாராவது ஒருத்தவங்க வாராங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டா அந்த இதே வந்து அந்த இதுக்கு என்னென்ன சிதைக்கணுமோ அந்த வேலையை முழுவதும் செய்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவரோட நடவடிக்கைகள் மாறி மாறி தெரியுது. என்னது நீ வந்து சம்மந்தம் இல்லாம சொல்ற அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நானும் வந்து சினி ஃபீல்டில் இருந்தேன். அந்த சமயங்கள்ல ஒரு மானம் உள்ளவனா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படத்துல வந்து அதிகமா வந்து அந்த இடத்துல அந்த துறையில வந்து நிக்க முடியல, இல்லை வந்து ஏதோ ஒரு சூழல் அங்கேருந்து நம்ம வந்துடணும் போல இருந்துச்சுன்னா அந்த இதை விட்டுட்டு வந்துடுவான். ஆனா நான் அந்த படங்கள் நடிக்கும் போது உனது காலடி ஓசையிலன்னு ஒரு சின்ன ஒரு படம் ஒன்று பண்ணேன். கணேஷ் கிரியேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து சின்ன ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தான் வந்து அந்த படத்தை எடுத்தாங்க. அந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பெப்சி படைப்பாளிகள் பிரச்சனை வந்தது. அதில் வந்து படம் வந்து தடைப்பட்டது. அதுக்கப்புறம் ஃபினான்சியருக்கு அதுக்கு அப்புறம் வந்து அந்த படத்தை கொண்டு போக முடியல. அதனால அந்த ப படம் வந்து தடை செய்யப்பட்டது, நிப்பாட்டிட்டாங்க, அது கைவிடப்பட்டுட்டாங்க. அதே போல பல பேர்கள் வந்து என்ன செய்யறோம், இது போல இருக்கிறவங்க வெளியில வந்துடுறோம். ஆனா அந்த சமயத்துல என்னோட அந்த கூட்டாளிகள்லாம் அவங்க சொல்லுவாங்க, ஏ இந்த பாரு இங்க வந்து சினிமா துறைங்கிறது வேற, அப்போ வந்து வேற மாதிரி பேசுவாங்க, சினிமாங்கிறது வேறமா, இதுல வந்து இதுல வந்து எது வேணாலும் செய்வான் சினிமாக்காரன், எந்த இது வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவனால ஜெயிக்க முடியாதவனு ஒருத்தன் தான் வச்சுக்கோங்களேன், அவன் வந்து வீழ்த்துறதுக்கு என்ன வேணாலும் செய்வான், எந்த வேலைக்கு வேணாலும் போவான் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ஆனா நான் அப்ப நம்பல நான். ஆனா இன்னைக்கு வந்து ஜெகதீச பாண்டியன் வந்து பேசின அந்த ஒரு இதை பேட்டியை நான் வந்து பார்த்தேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கர் இருக்காருல்ல, ஒரு நோட்டை எடுத்து முன்னாடி வச்சுக்கிட்டாப்புல ஏதோ ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்ல போறாங்க, நானும் வந்து என்னமோ வந்து பெருசா எடுக்க போறாங்க போல இருக்குன்னு பார்த்தா கிசு கிச வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது அதுல வந்து இந்த சொல்லுவாங்க, எங்க ஆத்தா சொல்லுவான், எங்க அம்மாச்சி, இந்த கெட்டிக்காரன் புழுவா இருந்தா கூட அது வந்து எட்டு நாளைக்கு கூட தங்காதுடா அப்படிங்கும். எவ்வளவு கெட்டிக்காரனா இருந்தாலும் சரி, அவன் புழுவிட்டானா அது ரொம்ப நாளைக்கு வந்து நிலைக்காது, அது சீக்கிரம் வந்து வெளியில வந்துடும் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து ஜெகதீச பாண்டியன் வந்து பேசுனால தெரிஞ்சது. விஜயலட்சுமி ஆட்சி கொண்டாந்து நான் தான் விட்டேங்கிறாரு. அதாவது நடிக்கிறதுக்கு அந்த தொழில், அதை எப்படி சொல்றது, அது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் இருந்தேன், அவங்களுக்கு வந்து முடி எப்படி இருக்கணும், இதை என்ன எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அந்த நடிகைகள்லாம் நாங்கள் தான் பார்த்துக்குவோம், அதோட வேலை தான் எங்களுக்கு, அந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவரோட வேலைகளை அவர் சொல்றாப்புல. அவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது போல ஒரு துரோகம் செய்கிற ஒரு துரோகியை வந்து அண்ணன் சீமான் வந்து பக்கத்திலேயே வச்சிருந்துருக்கிறாரு. இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெளியில இயேசுநாதர் வந்து காட்டி கொடுத்தாங்கல்ல, இயேசுநாதரை காட்டி கொடுக்கும்போது எதையும் அடிச்சோ இல்லை வந்து கையை காட்டியோ காட்டி கொடுக்கல. இயேசுநாதர் எப்படி காட்டி கொடுக்குறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னத்துல வந்து முத்தம் கொடுக்குறான். அது போல ஒரு துரோகியா தான் அண்ணன் சீமானுக்கு ஜெகதீச பாண்டியன் இருந்திருக்கிறாப்புல. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கட்சியை விட்டு போயாச்சு, விரட்டிட்டாங்க, போயிட்டீங்க, இன்னொரு கட்சியில இருக்கீங்க. அந்த கட்சி நமக்கு வேண்டப்பட்ட கட்சி Tvk, அதுதான், அதுல வந்து இருக்கீங்க. அதுல இருக்கீங்கம்மா, அந்த கட்சியோட வேலைகளை நீங்க பார்க்கலாம். அப்படி இல்லையா ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நீங்க வந்து சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதே சமயங்கள்ல அடிச்சு இப்ப வந்து நாளைக்கு தான் வந்து விஜயலட்சுமி வாராங்க அப்படிங்கிறது இவர் சொல்லி பல பேர் சொல்லி வெளியில வர்றதுக்கு முன்னாடியே இவர் வந்து அதுக்கு முத நாளே வந்துருவாரு. நான் பல தடவை இதை பார்த்துருக்கிறேன். எங்க பார்த்தாலும் வந்து ஒரு அவதூறுகளை பரப்புறதுக்கு முன்னாடியே வந்து இவர் வந்து பேச ஆரம்பிச்சிருவாப்புல. அப்ப பேசும்போது வந்து அதுல வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். அது எல்லாமே பொய் பொய் எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லாமே இருக்குங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க நம்ம வந்து முடிவு பண்ணிக்கணும், எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும். ஆனா இந்த களத்துல ஒரு பொது தளத்துல வந்து அண்ணன் சீமான் சொல்றது சரியா, சீமான் சொல்றதை வந்து செய்யறாரா, அதை நீங்க பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு மிக குறுகிய ஆட்கள் இருக்கிற சமயங்கள் நான் இருந்திருக்கேன். அன்னைக்கெல்லாம் நான்லாம் ஜெகதீச பாண்டியன் நம்ம பார்த்ததே இல்லை. நீங்க வந்து எந்த கோயில்ல வேணாலும் சொல்லுங்க, வந்து சத்தியம் வேணாலும் பண்ணுவோம். இங்க கொடி அறிமுக விழாவோட என்னோட இதுலயே இருக்கு. அதுல வந்து எங்கேயாவது ஜெகதீச பாண்டியன் இருக்காரான்னு பாருங்க. அதுல இந்த கும்பகோணத்துல இந்த வினோபா இருப்பாப்புல, நம்ம மணிஷ் நிலன் வந்து மேல இருப்பாப்புல, திருவாரூர் தென்றல் சந்திரசேகர் இருப்பாப்புல, இப்போ நமக்கு வந்து புதுக்கோட்டை முத்துக்குமாரன் இருப்பாங்க, வேற யாரு, இது போல வந்து நிறைய பேர் வந்து நீங்க வந்து அதில் பார்க்கலாம். ஆனா அதுல வந்து எங்கேயாவது ஜெகதீச பாண்டியன் ஏதாவது ஒரு மூலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னாலும் சொல்லுங்க. இல்ல மதுரை மாநாடு நடந்துச்சு இல்ல, மதுரையில வந்து நம்ம வந்து நாம் தமிழர் இயக்கத்தை வந்து கட்சியா நம்ம கொண்டாந்தோம்ல. இங்க தஞ்சாவூர்ல தஞ்சாவூர் திலகத்திடல் நடந்தது கொடி அறிமுக விழா, அங்க நாம் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் மதுரை மாநாடு, அங்க பாத்தீங்கன்னா அதுல எல்லாம் ராஜீவ்காந்திலாம் இருந்தாப்புல. இன்னைக்கு நம்ம திமுகவில் இருக்காங்கல்ல, ராஜீவ்காந்தி இருந்தாங்க, நம்ம அண்ணா திமுகவில் இருக்க கல்யாண சுந்தரம் இருந்தாங்க. அங்க வந்து கொடி ஏத்துனதே பாத்தீங்கன்னா நம்ம தள்ளி முத்துக்குமார் இருக்காங்களா, அவங்க அப்பா தான் கொடி ஏத்துனாங்க. இன்னைக்கு வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற ஐயா பேராசிரியர் தீரன் இருந்தாங்க. இது போல பல பேர் இருந்த சமயங்கள் அது. நம்ம இவர் தமிழருவி மணியன் வந்து அந்த மேடையில பார்த்துருக்கலாம், அங்க பார்க்கலாம். மாமா சாகுல் ஹமீதை பார்த்துருக்கலாம். இது போல வந்து பல பேர் பார்த்தீங்களா. இதை பார்த்துருக்கவங்க யாராவது ஜெகதீச பாண்டியன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முத இங்க வந்து கொடி அறிமுகம் முடிஞ்ச கையோடைய முதல் பொதுக்கூட்டம் அப்படின்னு நம்ம போட்டது முதல் முதல் கொடியேற்றம் அப்படிங்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். இங்க நம்ம திருப்பந்தூர்த்தியில் மொத கொடியை வந்து அங்கதான் ஏத்துறாங்க. அதுக்கு பக்கத்துல நானே இருப்பேன், நான் இருப்பேன், அண்ணன் சீமான் இருப்பாங்க. அண்ணன் சீமான் வந்து பேசுவோம், நாங்கெல்லாம் பக்கத்துல நின்றுட்டு இருப்போம். கீழே தரையில நின்று தான் நாங்கள் வந்து மொதல் கூட்டத்தில் நாங்கெல்லாம் வந்து பேசுனது, அண்ணன் சீமான் பேசுனது பக்கத்துல நின்று பார்த்த ஆட்கள் தான் நாங்கள். அந்த சமயங்களை வந்து நாங்கள் ஜெகதீச பாண்டியன் பார்த்ததில்லை. அது முடிச்சு நாம் தமிழர் கட்சி போட்ட மொத பொதுக்கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர்ல இருக்க பூதலூர்ல தான் போட்டது மொத பொதுக்கூட்டம். அதுல கூட மழைலாம் இருக்கும். அது நான் வந்து விஷுவல் போட்டிருக்கேன். என்னோட இதுல நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இதுல இருக்கும். இந்த அரசியல் மாநாடு இந்த இதுலயே வந்து வச்சிருக்கிறேன், அதையும் நீங்க பார்க்கலாம். அது வந்து ஆடியோ கூட கொஞ்சம் வந்து அதுக்கப்புறம் திருப்பி திருத்ததெல்லாம் செஞ்சு அதை போட்டேன். ஏன்னா அப்போ வந்து நமக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்த அந்த ஒரு இதுதான் இருந்தது. அப்போல்லாம் நமக்கெல்லாம் ஆட்கள் கிடையாது. அந்த கூட்டத்தில் வந்து ஜெகதீச பாண்டியன் இருக்காருன்னு பாருங்க, இல்லை. அப்ப இவரோட வேலை என்னவா இருந்திருக்குன்னா இந்த படத்துல இந்த நடிகைகளை கொண்டாந்து விடுறது, இது போல வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அண்ணன் நமக்கு ரொம்ப முக்கியமான அண்ணன், அதனால வந்து அவரு அவர் சொன்னதை நம்ம சொல்றோம். இப்போ வந்து விஜயலட்சுமி வந்து நான் தான் கொண்டாந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்னத்துக்கு கொண்டாந்து விட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இவங்கள்ட்ட எந்த வித தொடர்புமே இல்லை, அதெல்லாம் வந்து அந்த அம்மா வந்து என்ன சொல்லவே இல்லைங்கிறாங்க. நம்ம கேட்கறது என்னன்னா மனோஜிட்ட பேசியிருக்கிறாங்க. மனோஜ் அதுக்கு முன்னாடி வந்து அந்த அதர்ம மனோஜுங்கிறவர் இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாதவர், அவர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இங்க வீரலட்சுமிங்கிற அந்த அக்காட்ட பேசியிருக்கிறாங்க. இது போல பலர் பேர்கிட்ட பேசினவங்க. இந்த நம்ம முக்தார் சத்தியன் டிவியில லேக்கியம் வாரி அவரு, ஆஹ் அவர் வந்து ஊடகவியலாளர் இருந்து சத்தியன் டிவியில இருந்தார் பாருங்க, அவர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது உங்கள்கிட்ட பேசாம இருக்காங்கிறத எந்த அளவு உண்மைங்கிறத இப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம சொல்றதுல இருந்து நம்ம வந்து நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து எதையும் பார்க்காம ஆமா இவர்கிட்ட வந்து தொடர்புல எல்லாம் இருந்திருப்பாங்க, இவர் தான் வந்து விஜயலட்சுமியை தூண்டியே விடுறாரு, இதுக்கு இவர் நிறையா வந்து பணம் வாங்கிக்கிட்டாரு அப்பெல்லாம் நான் சொல்ல வரல. இவருக்கு வேலையே தான், டீலிங்களோட தான் இவர் வந்து இருந்திருந்திருக்காரு. நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்துறது தான் இவர் வந்து இருந்திருக்கிறாரு அப்பெல்லாம் நான் சொல்ல. அது வந்து பாக்குறவங்க நீங்க முடிவு பண்ணுங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசும்போது ஏதாவது ஒரு தவறு இருந்துச்சுன்னா இடுப்புல குத்துவாராம். நீங்க பாக்குற பல பேர் சொல்லலாம், அண்ணன் சீமான் மேடையில பேசும்போது எவன் பக்கத்துல இருந்தான், எந்த இடத்துல பக்கத்துல இருந்தான், எந்த பரதேச பக்கத்துல இருந்தான், இல்ல நேத்து போய் இருந்தானா, இதுக்கு முன்னாடி இருந்தானா, இல்ல எந்த கூட்டத்திலயாவது வந்து இடுப்பை தொடுற அளவுக்கு வந்து இருந்திருக்கிறானா அவனும். சரி, ஒரு பேட்டி கொடுக்கும்போது அப்படின்னு வேணா நீங்க வச்சுக்கோங்க, ரைட்டு. பேட்டி கொடுக்கும்போது நீங்க வந்து இடுப்புல சொருவுற அளவுக்கு தான் அண்ணன் சீமான் வந்து தவறு தவறா வந்து பேசிட்டு இருக்கிறாரா? தமிழக அரசியல்ல இந்த சம காலத்துல இது போல ஒரு தலைவனை, இது போல ஒரு பிள்ளைய வந்து நாங்க பார்த்ததே இல்லைன்னு சொல்லி திமுக காரவங்க, அண்ணா திமுக காரவங்க, Bjp காரவங்க, காங்கிரஸ்காரவங்க, எதிர்கட்சியில இருக்கவங்க கூட வந்து ஈர்ப்போட வந்து பார்த்துட்டு இருக்கிறான், வைத்தறிச்சலோட பார்த்துட்டு இருக்கிறான். எனக்கு வந்து நான் ஊடகவியலாளருங்கிறதுனால எனக்கு வந்து பல பேரை வந்து பல அரசியல் கட்சிக்காரர்கள் தெரியும். அதில் கேட்பாங்க, எப்படி தாங்க பேசுறாரு அவர் மட்டும் பேசுறது இல்லாம அந்த தம்பிகளையும் எப்படிங்க உருவாக்குனாரு, வேற மாதிரி இருக்கிறாங்க, இவரெல்லாம் வந்து ஒரு கூட்டணி வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க போதுங்க அப்படின்லாம் அவங்க பேசுவாங்க. நான் உடனே போதுங்க அப்படின்பேன்.
இப்போ இது போல உள்ளவர் இவர் வந்து ஜெகதீச பாண்டியன் குத்துவாராம். அவர் பேசுற நீங்க பாத்துருக்கீங்க எப்படி பேசுவாருன்னு. அது நம்ம உடல் மொழியும் குரல் மொழியும் வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டாம். என்னங்க அப்படிலாம் வந்து நம்ம வந்து அதெல்லாம் பளிச்செல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் வந்து தவறா போயிடும். ஆனா அவர் வந்து சொல்லுவாராம். அடுத்த இன்னொரு என்ன சொல்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் சொல்றதுல இருந்து எல்லாம் பொய்க்கிற நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த அளவு நான் வளர்க்குறேன். மேடையில அண்ணன் சீமான் வந்து எவ்வளவு உயரத்துல பேசிட்டு இருப்பாரு. அவர் பேசும்போது இவங்க கீழே உட்காந்துட்டு காலை பிடிச்சி இப்படி இப்படி குத்துவாங்களாம். ஏய், ஒரு அளவு வேணாமா சாமி, ஏதோ அளந்து விடணும்னா அதுக்குன்னு விட்டுக்கிட்டே இருப்பியா? நமக்கு பணம் வேணும், இங்க வந்து இந்த துட்டு டப்பு மணி, அதுக்கு எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற முடிவுக்கு சில பேர் வந்துட்டாங்க. ஆனா அந்த இடத்துல போய் நீங்களுமா இருப்பீங்க? இவருக்குங்க நான் அண்ணன் சீமானை வந்து இவர் இந்த அளவு வந்து இறங்கி பேசினதுக்கு அப்புறம் நான் சில விஷயங்கள்லாம் பேசணும். இங்கே தூத்துக்குடி நாங்கள் போயிருந்தோம் இல்லையா, அதாவது நம்ம கன்னியாகுமரி வந்து போயிருந்தோம் இல்லையா, இந்த வேல் பேரணி வைக்கிறதுக்காக. அந்த வேல் பேரணிக்காக நம்ம போகும்போது இங்கே தூத்துக்குடி போய் கன்னியாகுமரி தான் நம்ம போயிருந்தோம், திருச்செந்தூர் கன்னியாகுமரி அப்படிதான் நம்ம போனோம். அப்போ வந்து எங்களுக்கு தஞ்சாவூர்ல இருந்து எங்களோட வாகனத்துல நான், என் நண்பன் அப்பாஸ் அலி, இவர் அண்ணன், மூணு பேர் தான் எங்க வாகனத்துல போறோம். யார்? நம்ம ஜெகதீச பாண்டியன். இவர் ஓசியில் எது கொடுத்தாலும் சாப்பிடுவார் போலங்க. ஒரு இடத்துல நான் சாப்பிட்டதை சொல்றேன்னு சொல்லி யாரும் தவறா நினைக்க கூடாது. ஆனா என்னத்தை சாப்பிட்டாருங்கிற நான் அடுத்த சொல்றேன். நம்ம ஆளுக்கு இந்த பீடா போடுற பழக்கம் இருக்கு அந்த பையனுக்கு, நம்ம இவன் நண்பனுக்கு அப்பாஸுக்கு பீடா போடுற பழக்கம். அதான் அந்த போதையர் அந்த அது என்னன்னு தெரில நமக்கு, அது பழக்கம் இல்லைங்கிறதுன்னு தெரில. அந்த ஒரு இதாட்டம் இருக்கும்ல, அந்த பீடா போட்டிருக்கான். அதை கொண்டாந்து இங்கே கொடுக்குறான். இவர் என்ன செய்யணும், என்கிட்ட கொடுத்தான். இல்லைப்பா நமக்கெல்லாம் சரி வராது, நமக்கு வந்து சரிப்பட்டு வராது, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன், நீங்கள் ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கொடுத்தோன்னே, ஏண்டா நல்லா இருக்குமா, ஆ கொடு தம்பி அப்படின்னு வாங்கி வாயில போட்டவர் தான். மனுஷன் போட்டு அணத்துறாரு போல, ஏ செத்து போயிடுவோம் போல இருக்குடாங்கிறாரு, அதுங்கிறாரு இதுங்கிறாரு. இது போல ஒரு கேரக்டர் உள்ள பார்ட்டி தான். அண்ணன் சாப்பிட்டதை சமமா எடுத்து சொல்ல போனா அதோட அதிகமா எடுத்து சாப்பிட்டதுல ஒரு ஆள் இவரு. இந்த தின்ன வீட்டுக்கு வந்து ரெண்டகம் பண்ணுவாங்க அப்படிம்பாங்கல்ல, அது போல வேலைகள் பார்க்குற வசம் நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது. நான் சாப்பிட்டதை பத்தி நான் சொல்லல. ஆனா இது போல ஒரு கேரக்டர் இன்னைக்கு வந்து இறங்கி நின்றுகிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இது எவ்வளவு ஒரு பொய்யா பொய்யா வந்து பேசிக்கிட்டு இவரோட அந்த வக்கரமான அந்த பேச்சுல வந்து சொல்றாரு பாருங்க. சீமானுக்கு பிறகாவது அந்த தமிழ் தேசியம் வந்து எழுந்து வரும்னா, சீமானுக்கு முன்னாடி எங்கடா இருந்துச்சு இங்க அரசியல்ல தமிழ் தேசியம்? யாரு எழுந்து அதை வந்து வென்று காட்டினது யாரு? அப்போ உன்னோட மனசுல என்னதாங்க இருக்கு? இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு அந்த ஒரு எப்படி பேசுறேன்னு தெரியல, அவ்வளவு ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் கூடவே நீங்க இருந்தீங்க. இப்ப நாளைக்கு நான் இருக்கிறேன், இல்லை பார்த்துட்டு இருக்கவங்க இருக்கீங்க, பிடிக்குது பிடிக்கல ஏதோ ஒரு காரணம் நம்ம வந்து போய் ஒதுங்கி நிக்க போறோம், இல்லை ஏதோ ஒன்று பண்றோம் முடிவு பண்ணிட்டாலும் இப்படி எப்படி பேச முடியும்?
வாயை திறந்தா அங்கிருந்து இவர் பேனாச்சாலையை உடைக்கிறேன் அப்படின்னு சொன்ன கையோட அன்னைக்கு மாலை அன்னைக்கு இரவே வந்து வந்து பணம் கொடுத்தாங்க அண்ணன் சீமானுக்கு, இவர் வந்து வாங்கிக்கிட்டாராம். அதே போல வந்து தேர்தலுக்கு வந்து ஆட்களை நிப்பாட்டுவாங்களாம், நிப்பாட்டிட்டு அந்த இடத்துல வந்து பணம் வாங்கிடுவாங்களாம். அப்ப இவரை நிப்பாட்டும் போது வந்து பணம் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த பணத்துல இவருக்கு எவ்வளவு வாங்கினாரு? அந்த கேள்விக்கு எங்க இருக்கு பதில்? அப்ப பேசுறது எல்லாமே பொய் பொய்யா பேசி இப்படி ஒரு பொழப்பத்து வேணுமா? இதுக்கு வந்து வேற ஏதாவது செஞ்சுட்டு போயிருக்கலாமேன்னு வேற ஆளா இருந்தா சொல்லலாம். இவர் தான் வந்து இந்த நடிகைகள்லாம் கொண்டாந்து துணை நடிகைகள்லாம் அந்த அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரெல்லாம் இருக்கிற அவங்கள பார்த்துக்கிட்டு எது அந்த அவங்கள நல்லா வச்சுக்கிட்டுலாம் இருக்கிறாருல, அதனால இவர்கிட்ட நம்ம அதையும் சொல்ல முடியாது. இப்போ நம்ம இதை வந்து எப்படி பார்க்குறோம்னா, நீங்க ஒரு கட்சிக்கு போயிட்டீங்க, அந்த கட்சிக்கான வேலையை மட்டும் பாருங்க, அதை விட்டுட்டு வந்து இந்த வேலையை வந்து திருப்பி பார்க்காதீங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கருத்தியல் புரட்சியா வந்து வளர்ந்துகிட்டு இருக்குது. இந்த இடத்துல உறுதியா சொல்றேன், உனக்கு அண்ணன் சீமானை பிடிக்குது பிடிக்கல விடு, அதே சமயத்துல அவர் சொல்ற அந்த அந்த ஒரு கருத்துக்கள் பிடிக்குதா அதை எடுத்துக்க, எடுத்துக்கிட்டு இவரை வந்து ஒரு விசிட்டிங் கார்டா வச்சுக்க, இவரை வந்து குறியீடா வச்சுக்க. இது போல ஒரு மனிதன் இதுக்கப்புறம் அவன் கிடைக்க மாட்டான். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம சொன்னோமே, இன்னை வரைக்கும் நம்ம வந்து இப்படிதான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரையும் இவர் வந்து கட்டாயம்லாம் படுத்த முடியாது. இவர் கட்டாயப்படுத்துறது அங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு ஆள்லாம் இல்லை. ஆனாலும் ஆனாலும் இந்த இது வெளியில வந்து நம்ம இப்படிதான் இருக்கணும், நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறம் வந்து வர அந்த தமிழ் பிள்ளைகள் ஒரு தமிழ் தேசியத்தை வந்து சரியா கொண்டு போய் அந்த அரசியல் தளத்துல போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோட தலைவனின் தம்பியா இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு. அவரோட அந்த அவரை நீ சதிச்சு என்ன செய்ய போற? ஏதோ ஒரு காலு நீ வந்து ஏதோ ஒரு காலை பிடிக்கணும், காலை செய்யணும்னா நீ வேற எங்கேயாவது போய் பிடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா இங்க வந்து காலை வார வேலை வச்சுக்க கூடாது. இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா நேற்று நீங்க பாருங்க, அண்ணன் சீமான் பேசிட்டு அவர் இறங்கும் போது முழுவதும் அப்படியே உடம்பு முழுவதும் அப்படியே வந்து அந்த வேர்வையில அப்படியே நனைஞ்சு கிடக்கும். அது வந்து வேர்வையில நனைஞ்சது கிடையாது. யுத்தத்துக்கு போறான் பாருங்க, யுத்தத்துக்கு போய் போர் செஞ்சவனுக்கு வந்து அந்த ஒரு கத்தியோ இல்ல வேற ஏதாவது ஒரு காயம் பட்டு அதுல வந்து ரத்தம் அப்படியே வந்துச்சுன்னா எப்படி வந்து அந்த இடத்துல கிடக்குமோ அது போல அந்த வேர்வை முழுவதும் ரத்தம். அவங்க ஆத்தா வந்து இதுக்குதான் வந்து பெற்று விட்டுருக்காங்களா, ஊருக்கு போய் இதை வந்து பாத்துக்கப்பா, இந்த இது போல கண்ட துரோகி நாயெல்லாம் இருக்கும் அதெல்லாம் வளர்த்து கொடுப்பான்னு. இன்னைக்கும் வந்து பல பேர்கள் வந்து அண்ணன் சீமானை வந்து புரிஞ்சுக்காம இருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்க வேண்டாம், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், சீமானை உங்க எவனுக்கும் முடிக்க வேணாம், நீங்க எதுவும் செய்ய வேணாம். அந்த அந்த இது சொல்றத அது வந்து சரியா இருக்கா இல்லையாங்கிறது மட்டும் பாரு. உடனே அவன் பணம் வாங்கிட்டான், இவன் பணம் வாங்கிட்டான், இங்க அங்க போயிட்டான், இங்க இங்க போயிட்டான், இதே போல அவதூற பேசிக்கிட்டு அண்ணன் சீமானுக்கே இவ்வளவு ஒரு பிரச்சனைனா அவர் அடிச்சு தூக்கி விட்டஞ்சிருவாரு. அதே சமயத்துல இந்த தாவேக்கான்னு சொல்லிட்டு இந்த vijay இருக்காரு பாருங்க, தமிழக வெற்றி கழகம், அவருக்கெல்லாம் என்ன நிலைமைங்கிறத நீங்க வந்து காலப்போக்கில் தெரிஞ்சுக்குவீங்க. மொத்தம் தொண்ணூறு நாள் சொன்னாங்க அவரோட அந்த சுற்றுப்பயணம் பரப்புரை. ஆனா நான் சொன்னேன் அது வந்து முப்பது நாள்லயே தெரிஞ்சு போயிடும்னு. ரெண்டு வா ரெண்டே ரெண்டு தான் முடிஞ்சிருக்கு. அடுத்த மூணாவதே வரல. மூணாவதுக்குள்ளேயே முக்காடு போடுற அளவுக்கு வந்து திமுக காரங்கெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை பத்தி நம்ம அடுத்தடுத்து நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த பீலா பிஸ்மியெல்லாம் இறக்கி விட்டுருக்காங்க அண்ணனை பத்தி பேசுறதுக்கு. அந்த இந்த வலைப்பேச்சு இந்த பிஸ்மிங்கிறவன் அடுத்து என்ன பேசுறாங்கிறது நிறைய இருக்கு. இதே வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே அதிகமாயிட்டதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். பார்த்துட்டு இருக்கிறவங்க எதிரியா வேணா இருங்க, ஆனா துரோகியா இருக்காதீங்க. பிடிக்குதா இருங்க, பிடிக்கலையா விலகிட்டீங்கன்னா உண்மையை சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க நான் இருந்தேங்க அந்த கட்சியில, நாம் தமிழர் கட்சியில, என்னை வந்து ரொம்ப வருஷமா வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கங்க. அங்க வந்து அந்த மாவட்டத்துல அந்த அவரு எனக்கு வந்து சரி வரலைங்க, இவர் எனக்கு சரி வரலைங்கன்னா அது தப்பு இல்லை. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் சீமான் தான் சொல்லாதீங்க. அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து படுத்துக்கிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு எச்சக்காரி துப்புன மாதிரி போயிடும். அது வந்து உன் மூஞ்சிலே தான் விழும். சீமானை வீழ்த்தி எந்த இதையும் நீ வந்து சாதிச்சிட போறதில்லை. அதே சமயத்துல சீமானை வாழ்த்துனின்னு வச்சுக்க, பல பேர் வாழ்வாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை பார்த்துட்டு இருக்க என் மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. இது போல துரோகிகள் நிறைய இருக்காங்கிற புரிஞ்சுக்கங்க. இதை வந்து யதார்த்தமா எடுத்து வந்து பேசுங்க. அப்படி இல்லையா வாங்க, நம்மளோட ஸ்டுடியோ இருக்கு, ஸ்டுடியோனா ஒரு சின்ன ஒரு அறை வச்சிருக்கிறேன், இங்கே வந்து உட்காந்து பேசலாம். இல்லை உங்க இடத்துல இருந்தா கூட நீங்க அங்க உட்காந்து உங்களுக்கான அந்த ஒரு கருத்து பரிமாற்றத்தை கேளுங்க, நான் சொல்றேன். நான் அதை வந்து நம்ம பரிமாறிக்குவோம், அதை கூட நம்ம வந்து எடுத்து போடுவோம். நீங்க வந்து சொல்லுங்க, இல்லைங்க இது வந்து நாம் தமிழர் கட்சியில இதெல்லாம் வந்து பிள்ளையா இருக்குங்கன்னு சொல்லுங்க. நான் வந்து ஒரு ஊடக வேலையில நானே சொல்றேன், எது இதெல்லாம் உங்களுக்கு பிள்ளையா இருக்குங்கிற நான் சரி பண்றேன். பேசி விவாதிச்சு அதை வந்து சரி பண்ணுங்க. அதே சமயத்துல வன்மத்தை கக்காதீங்க. இது போல வஞ்சனம் பிடிச்ச நாய்களை ஒதுக்கி விட்டுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.